அதில் வந்து என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், அது நிரந்தரமாக ஒரு இடத்துல தங்கிட முடியாது. அந்த அரசாங்கம் கொடுக்குற அந்த நிலம் சில நாட்களுக்கு பிறகு, சில வாரங்களுக்கு பிறகு வேற ஒரு இடம் கொடுப்பாங்க, அங்கே மாறி போக வேண்டும். இந்த கதை வந்து என்னன்னு கேட்டால், ஒரு இடத்துல தங்குறாங்க, அங்கேருந்து காலி ஏன்னா அது தங்கின கெடுநாளுக்கு பிறகு நீங்கள் காலி செய்யவில்லை என்று சொன்னால் அதற்கு அவர்கள் விதிக்கிற அபராதம் மிக அதிகம். $260 ஒரு நாளைக்கு. $260 ஒரு பெரிய பணம் தான் அமெரிக்காவில். வந்து அவங்க வந்து கெடுநாள் முடிந்து வந்து சொல்லிட்டாங்க, நீங்கள் காலி பண்ணிட்டு போகணும்னு சொல்லிட்டாங்க. நல்ல கடுமையான குளிர், உடலை ஊசி போல் குத்துகிற குளிர். அதுக்கு நடுவில் தான் அந்த கூடாரத்தில் அவங்க வந்து அம்மாவும் பொண்ணும் படுத்துட்டு தூங்கிட்டு இருக்காங்க. எவ்வளோ மோசமான நிலைமை என்று சொன்னால், அவர்கள் தங்களுடைய சிறுநீர் கழிப்பதற்கு கூட வந்து அங்கே அதுக்கு டாய்லெட்ஸ் இருக்கும். ஆனால் ரொம்ப கொஞ்சம் தூரம் நடந்து போய் பண்ணணும். இப்போ மழை விழுகிற காலத்தில் என்ன பண்ணுவது என்பது அவ்வளோ ஒரு சிக்கலான ஒரு வாழ்க்கை. காலி பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. அவள் போய் கேட்குறா, அவன் இல்லை உங்களுக்கு வேற ஒரு இடம் கொடுத்துருக்கோம் என்று அவங்க சொல்லிட்டாங்க. வேற ஒரு இடத்த கொடுத்த இடத்த நான் போய் பார்க்கிறேன் என்று சொல்கிறான். அந்த இடத்துலேருந்து நேற்றைக்கு தான் நாங்கள் கடந்த சில வாரங்களில் வந்து 30,000 டன் குப்பையை அகற்றினோம் என்று அவன் சொல்கிறான். குப்பை கொட்டின இடம் இவர்களுக்கு தங்குவதற்கு ஒதுக்கப்படுகிறது. ஆனால் அங்கு போனால் அங்கே இருக்கிற லோக்கல் காவல்துறை ஷெரீஃபோட அதிகாரிகள் வந்து எங்களுக்கு இன்னும் ஆணை வரல, ஒருவேளை நாளைக்கு வரும், இன்றைக்கி நீங்கள் டென்ட் போட முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. அப்போ அந்த இரவு எங்கே தங்குவது? இப்போ அந்த இரவு தங்குவதற்கு இரண்டு வழிகள் இருக்கின்றன. ஒன்று, காசு கொடுக்காமல் இலவசமாக தங்குவதற்கான ஃப்ரீ ஷெல்டர்ஸ் இருக்கிறது. ஃப்ரீ ஷெல்டர்ஸில் தங்கலாம், ஆனால் அது அபாயகரமானது. ஏனென்றால் அங்கே வந்து போதை அடிமைகள் வந்து தங்கக்கூடிய இடம். ஒரு இரவு ஒரு இளம் பெண்ணோடு எப்படி தங்குவது என்கின்ற ஒரு கவலைகள் இருக்கிறது. பெய்ட் ஷெல்டர்ஸ் இருக்கிறது. பெய்ட் ஷெல்டர்ஸ்க்கு வந்து ஒரு நாளைக்கு $80 கொடுக்கணும், ஒரு இரவுக்கு $80 கொடுக்கணும். ரெண்டே ரெண்டு படுக்கைகள் மட்டும் கொடுப்பாங்க. நீங்கள் உங்களுடைய சாமான்லாம் கொண்டு போய் அங்கே அதெல்லாம் வைக்க முடியாது. அதில் வந்து ஆனால் வசதிகளாக ஒரு டாய்லெட் இருக்கும், ஒரு ஹீட்டர் இருக்கும். அதனால் அப்படி தங்கலாம். அம்மா வந்து இந்த ஃப்ரீ ஷெல்டரில் போய் தங்கி ரிஸ்க் எடுக்க வேண்டாம், பணம் போனாலும் பரவாயில்ல, ஒரு $80 கொடுத்து ஒரு இடத்துல தங்கி விடலாம் என்று அந்த ஒரு ஷெல்டரை தேர்ந்தெடுக்கிறாங்க. அன்றைக்கு நான் இரவு தூங்கும்போது அம்மாவுடைய பிரார்த்தனை என்னவாக இருக்கிறது என்று சொன்னால், நாளைக்காவது அந்த இடத்துக்கு கவர்மெண்ட்லேருந்து ஆர்டர் வந்துடணும், நாளைக்கு எங்கள் டென்ட் அடித்து நம்ம போயிடணும் அப்படின்னு. மகளுடைய பிரார்த்தனை என்னவாக இருக்கிறது, நாளைக்கு இந்த ஷெல்டர் கம்ஃபர்டபுளாக இருக்கும், இன்னும் 2-3 நாளைக்கு எங்கள் ஆர்டர் வராமல் இருந்தாலும் நல்லா இருக்குமே என்று அந்த பிரார்த்தனையாக இருக்கிறது.
எவ்வளவு நுட்பமான ஒரு விஷயம். அதே போல் இந்த இதில் இருக்கக்கூடிய பல கதைகள், சந்திரா என்ற ஒரு கதை இருக்கிறது. அதுவும் அப்படி தான் வந்து அதை நம்ம வாழ்க்கையோட அனுபவத்தில் பார்த்துருக்குறோம். நமக்கு அதை போன்ற வீட்டு வேலை செய்யக்கூடிய பெண்கள் என்னுடைய இளம் பருவத்தில் நான் பார்த்துருக்கேன். அவங்களுக்கு காசு பணத்தை விட வந்து அவங்க வீட்டு இந்த